Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது அன்னையர் தினத்தில் நெல்லை மாநகராட்சியின் மேயர் ராமகிருஷ்ணனின் தாயார் அனைத்து தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கியவர் மு.க. ஸ்டாலின் என தமிழக முதல்வருக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அந்த நிகழ்வு அனைத்து பெண்கள் மத்தியிலும் மிகப்பெரிய பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. இந்த வீடியோவானது இணையதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
போட்டாச்சா?
ஆ.
உன்னை உட்டியில எல்லாருக்கும் ரூபா கொடுத்தான்.
ஆ. ஆமா, அத சொல்லு.
1000 ரூபா கொடுத்தான்.
1000 ரூபாய் கொடுத்தாருல? ஆ.
எல்லாரும் வாங்குறாங்க.
ஆ.
என்னை போல ரூபா மீனா கீனா சங்கரா கிண்டரா எல்லாரும் நம்ம ஆட்டம் சேமாதான் எல்லாரும் ஆமா, இவன் கொடுப்பான்.
ஆ. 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 ஊர்ல. ஆ. அப்ப நல்ல ஆள் தானே?
ஆ, ஆமா.
நல்ல ஆள் தானே? ஆ, அதான் கேட்டேன். ஆ.
இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உலக அன்னையர் தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அவரின் தாயார் மரகதம்பாளை சந்தித்து ஆசி பெற்றார். அப்பொழுது தாயாருக்கு மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் இனிப்பு வழங்கி அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் நெல்லை மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காஷ்மணி உட்பட பலரும் உடனிருந்தனர். அப்பொழுது நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் திமுக தலைவரும் தமிழகத்தின் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் படத்தை தனது தாயார் மரகதம்மாளிடம் காட்ட அவர் உடனடியாக இவர் மு.க. ஸ்டாலின் என்றும் அனைத்து தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கி அனைவரோட வாழ்க்கையில் ஒளியேற்றியவர் என அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்தார். அன்னையர் தினத்தில் தமிழக முதல்வருக்கு வாழ்த்து தெரிவித்த நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணனின் தாயார் மரகதம்மாளின் வீடியோ வைரலாகி வருகிறது. நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
ராமகிருஷ்ணன் பேரு. ஒரு செட்டியார் வந்தாரு. மாரியக்கா போனா. கிருஷ்ணசாமி வட்டம் போட்டு, உங்க அம்மைக்கு எத்தனாவது புள்ளைன்னு கேட்டாரு. எட்டாவதுன்னா.
சரி.
மாரியக்கா.
சரி.
அப்ப ராமகிருஷ்ணன் வேற ஊரு.
சரி.
கிருஷ்ணன் வட்டம் போட்டாரு. அதான் எட்டாவது ராமகிருஷ்ணன்.
மொத்தம் எத்தனை பையன் உனக்கு?
ஒன்பதாவது பொம்பளை புள்ள.
சரி.
மகாராஜ பையன்.
ஆறு பையன்.
அளவு சொல்லுவா. ஆறு மாமா எனக்கு. மூணு அவங்க மூணு வித்யாவன் மூத்தாச்சார். ஒன்னா விட்டியில. எல்லாருக்கும் ரூபா கொடுக்கான்.
ஆமா, அத சொல்லு.
1000 ரூபா கொடுக்கான்.
1000 ரூபா கொடுத்தாருல?
எல்லாரும் வாங்குறாங்க. என்னை போல ரூபா. மீனா, கீனா, சந்திரா, கிந்திரா, எல்லாரும் நம்ம அடக்கம் சேமாதான் எல்லாரும் வாங்க.
ஊர்ல?
ஆமா. கொடுப்பான்.
அப்ப நல்ல ஆள் தானே?
ஆ?
நல்ல ஆள் தானே?
ஆமா.
ஆ, அதான் கேட்டேன்.
எனக்கா?
வயசு?
வயசை நீ சொல்லு.
நான் சொல்லக்கூடாது, நீ தான் சொல்லணும். உனக்கு வயசு என்ன? சும்மா சொல்லு, எல்லாம் நம்ம பிள்ளைகள் தான்.
100 வயசு ஆகும்.
100, 100 வயசு ஆகும்.